அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மூல பதியடியோ மூவிரண்டு வீடதிலே கோல பதியடியோ குதர்க்கம் தெருநடுவே சால பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம் மேலை பதிதனிலே என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனே.
ம். ம்.
இந்த உடல் இருக்குதே, இது வந்து மூலப்பதியில் முக்கிய பொருள் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அந்த மூலப்பதிக்கிட்ட மனுஷன் போகிறதில்ல, வயிற்றோடும் மூக்கோடும் வச்சுக்கிறான்.
ம். ம். ம்.
அந்த மூலப்பதியில் போனால் அந்த மூலப்பதி உன்னை மேலே எடுத்துன்னு போகும்.
ம்.
மேலே எடுத்துன்னு போச்சுன்னா நீ கடவுளை காணலாம்.
ம்.
அது எப்படி போகணுன்னா மூணு ரெண்டு ஆறு ஆதார வழியாக கடக்கணும்.
ம். ம்.
கடந்தீங்கன்னா தான் அதை அடைய முடியும்.
ம்.
இவனுக்கு கொஞ்சோண்டு அப்படி இடுப்பில் அது நெண்டுச்சுன்னவ, ஏங்க என்னங்க பயமாக இருக்குதுங்க, இடுப்பில் ஏதோ நொண்டுதுங்கன்றான். நான் ஓப்பனாக சொல்லி, என் பயமாக அந்த விட்டுடுறாப்பா நீ செய்வா நான்.
ம். ம்.
ஏன்னா இவன் சும்மா ஏதோ இவங்க போனாங்க அவங்க போனாங்க அங்கே என்ன இருக்குது பார்க்கலான்னு வருவேன், ஞானத்தை அடையணும்னு வர்றதில்லை.
ஆ. ஆமா. அது நெறையா இருக்கு.
அப்போ இவனுக்கு மாற்றங்கள் வரும்போது இவனுக்கு தன்னறியாமே ஒரு பயம் வந்துடுது.
ம்.
அந்த பயம் இருக்கிறவன் ஞானத்தை அடையவே முடியாது. செத்துட்டாலும் பரவாயில்ல, கடவுளை தேடும்போது சாவரன் நான் சாவணும், எப்போ வரப்போ சாவு கடவுளை தேடும்போது வரட்டுமேன்ற தைரியங்கிறவனுக்கு மட்டும்தான் ஞானம் கை கொடுக்கும், மற்றவனும் கை கொடுக்காது.
ம்.
சுவாமி சொல்கிறாரு, கடவுளை எப்படிடா பார்க்கணும்?
ம்.
கும்பலாக கூடி கும்பிட்டோம்னா கடவுளை கும்பிடலாம், ஒருபோதும் கும்பிட முடியாதுன்றார்.
ம்.
தனித்து கும்பிடணுன்றார். அதனால் சொல்கிறார், முத்து முகமடியோ முற்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்க நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன். கடவுளை வழிபடும் போது யாரும் இல்லாத இடத்துல வழிபடும்.
ம்.
அந்த நேரம் எப்படின்னா உன் மூச்சு உனக்குள்ள அடங்கி போயிடும்.
ம். ம்.
அதை எங்கே பார்க்கணுன்னா புருவ மையத்தில் பாடுற அம்பாள் நடனத்தை அப்படின்றார். இது எத்தனை பேரால் முடியும்?
ம்.
அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க ஈஸியாக. இந்த மனுஷனால் முடியலையே, ஆசையை விட்டு வெளியே வர முடியலையே.
ம். ம்.
அதனால் அவங்க சொல்லிட்டாங்க நான் அதெல்லாம் செய்துருவேன்னா செய்ய முடியாது.
ம்.
பதப்படணும் முதல்ல.
ம்.
அந்த பதப்படுறதுக்கு தான் இந்த உபதேசங்களை கொடுத்துங்கிறோம்.
ம்.
இதை செய்து அவன் சீர்பட்டான்னா அடுத்த பிரிவில் அவன் சிவனா சிவ வழியிலேயே பிறப்பான்.
ம். ம்.
அப்போ தான் அதை அடைய முடியும். இது ஒரு பிரிவில் அந்த குரு கிட்ட போய் உபதேசம் ஆகணும், நான் பெரிய ஞானியாகிறேன், மேலே சுற்றுதுங்க அப்படின்னா இவன் புழு இனுக்கிறான் ஊரெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். நடனம் ஆ. ஆ.
எதுவும் சுத்தாது.
ஆ.
ஏன்னா அது உன்னை சுத்த வச்சுட்டு போயிடும்.
ஆ.
அப்படி இருக்குது சாமி சொல்லு. இந்த கலையை உடலை மறந்து அவன் உயிரை பிடிச்சிக்கினாலும் பத்து வாட்டி செத்தானாலும் பத்து வாட்டி பிறக்கும்போது அவன் சிவயோகியாவே பிறப்பான். ஆனால் இந்த உயிரை பிடிக்காத உடலை பிடிச்சிக்கின்னு தெரிகிறவனுக்கு பத்து வாட்டி பிறந்தாலும் பத்து வாட்டி அஞ்ஞானியாக தான் பிறப்பான்.
ம்.
அதை தான் போகர் சொல்கிறார்.
ம்.
நீ எத்தனை கர்ப்பத்தில் பிறந்தீனாலும் நீ சிவயோகியாக தான் பிறப்ப.
சிவயோகியா தான். ஆ.
ஆனால் அந்த உயிரை பிடிக்காம நீ வந்து நான் சாமி கும்பிட்றேன், அதை கும்பிட்றேன், இதை கும்பிட்றேன்னு போனீங்கன்னா நூறு வாட்டி பிறந்தாலும் அஞ்ஞானியாக தான் பிறப்ப, இந்த மண்ணில் தான் மடிவே நீ அப்படின்னு சொல்லு.
ம். ம். ம்.
சிவனடியார்னா என்னடா, எப்படிடா சிவனடியார் நீ? யாருக்கு சிவனடியார்? சிவன் எங்கே இருக்கிறாரு?
ம்.
சிவன் எங்கே இருக்கிறார் நீ சிவனடியார் ஆகிறதுக்கு?
ம்.
கோயிலில் லிங்கம் இருந்ததுன்னா சிவனடியாரா நீ? அதை போய் சுத்தம் பண்ணினா கொளுத்துக்காரனை விட்டா சுத்தம் பண்ணிட்டு போகிறான் சிவனடியார் அவர்.
ம். ம். ம்.
ஜீவனுக்கு நீ அடிமையாக இருக்கணும்.
ம்.
உன் உடலுக்குள்ள இருக்கிற ஜீவனு அதுக்கு நீ அடிமையாக இருக்கணும்.
ம். ம்.
அது உனக்கு அடிமைப்படுத்தி வைக்கக்கூடாது.
ம்.
அத் அதுக்கு நீ அடிமையாக இருந்து அந்த ஜீவனுக்கு சேவை செய்தீன்னா சிவன் அடியார்.
ம்.
சிவலிங்கத்துக்கு சேவை செய்தோ கோயிலுக்கு போய் சேவை செய்தோ சுண்ணாம்பு அடிக்கிறதாலேயோ கழுவுறதாலேயோ சிவனடியார் ஆகிட முடியாது.
ம்.
சொல்லிக்கினே போக வேண்டியதுதான் ரோடு.
ம். ம்.
சொல்லு.
அது திருப்திக்காக சொல்லிக்கிறது போல இருக்கு.
மன நிறைவு வேணுமேப்பா.
மனத்தின் மனநிறைவு மனநிறைவு வருது.
ஏதோ ஒன்று பண்ணாக்கா அவனுக்கு ஒரு மன நிறைவு வேணும். அதனால சொல்லி நீ உன்னை தேடி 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 நீ புண மாதிரி படுத்து உன்னுடைய ஆன்மா வெளியே போய் அதை அர்ச்சனை பண்ணணும்.
ம்.
கோயிலெல்லாம் போய் அர்ச்சனை பண்ணினா கல்லுக்கு தான் அர்ச்சனை பண்ணுவேன், உயிருக்கு அர்ச்சனை பண்ண மாட்டேன்.
ம்.
ஒரு மலையோடு இருக்கும்போது கல்லுக்கு வளர்ச்சி உண்டு.
ம்.
மலையிலேருந்து அதை உடச்சி ஏற்றிட்டீங்கன்னா கல்லுக்கு வளர்ச்சி போச்சு.
வளர்ச்சி.
அப்புறம் அதனால தான் சிவவாய்க்கு ரொம்ப கேட்பார், அப்பா ரெண்டு கல் எடுத்துன்னு வந்துட்டேன், ஒரு கல்லை உடச்சி வாசப்படி போட்டுட்டேன், ஒரு கல்லை சிலை செய்துக்கினேன், இதில் எந்த கல்லுப்பா நல்ல கல் அப்படின்னு கேட்பார்.
ம். ம்.
இது பக்திக்கு ஒரு பாதையை வகுத்துக்குன்னு அவங்களே ஒரு பயணம் பண்ணின்னுக்கிறாங்க.
ம். ம்.
அது சரியாக தப்பான்னு அவங்க சிந்திக்கிறதே கிடையாது.
ம். ம்.
அப்போ இதுக்கு மேலே ஏதோ ஒரு வழி இருக்கணுமே, அது எந்த வழி நம்ம தேடணும்னு அவங்க தேடுறது இல்லை.
ம். ம்.
அப்படியே இருக்கிற இடத்துலையே உலாவிக்கணும் வருது. வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவு எனக்கு வந்தது.
ம்.
வாழைப்பழம் சாப்பிட்டா வாய் நோவு தான்.
ம்.
வாழைப்பழம் சாப்பிட்டா வாய் நோவுமா?
ம்.
ஆனால் வாய் நோவு தான்.
ஆ.
வாய் நோவுதுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா வாழைப்பழத்தை விட்டுட்டு தாழைப்பழம் சாப்பிட்டான்.
வாழைப்பழம் சாப்பிட்டாங்க.
தாழைப்பழம் சாப்பிட்டா சாவு வந்துச்சான்.
ஆ.
அதனால் சொல்கிறான், தாழை பழத்தை விட்டு சாகாமற் சாகவல்லோ வாழை பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வு எனக்கு வாராதோ.
ம்.
வாய் நோவத்தை விட பரவாயில்ல, ஆனால் நான் தாழைப்பழத்தை விட்டுறேன், நான் சாகக்கூடாது.
ம். ம்.
வாய் நோவத்தாலும் பரவாயில்ல, வாழைப்பழத்தை துண்டு நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன்.
ம்.
தாழைப்பழம்ன்றது பக்தி, வாழைப்பழம்ன்றது யோகம். ஒண்டியாக உட்காந்துங்கிறேங்க, நான் கும்பல கும்பலாக கூடி கும்மி அடிச்சோங்க, நாங்கள் சாமி கும்பிட்டோம்.
கஷ்டப்பட்டு தான் அதே.
இப்போ ஒண்டியாக உட்காந்துன்னா எனக்கு வெறுப்பாக இருக்குது, எது ஏதோ எண்ணங்கள் வருது, கொஞ்சம் நெஞ்சமாக செய்துக்கிற வராது பின்ன. நோக்கற நோக்கு, நுண்ணற நோக்குன்னு வருது.
ம்.
பாரு, உத்து பாரு, பார்க்கறது இல்லை, அப்படியே ஆர்வமாக பாரு.
ம். ம்.
அதனால் நோக்கு, நோக்கற நோக்கு, நுண்ணற நோக்கு அப்படின்னு
ஓகே. அரிய நுணுக்கரிய நுண்ணுணர்வு. ம்.
அந்த மாதிரி. அது கடவுளை வந்து சும்மா கண்டபடி ஊரெலாம் சுத்தக்கூடாது, உனக்குள்ளே பார்.
அதேதான். ம்.
அதனால தான் சொன்னார் வள்ளலார், பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு.
ம். ம்.
நல்லா துண்ணு போட்டு தூங்காத, கடவுள் வருவாருன்ட்டு வரமாட்டார்.
ம். ம்.
துண்ணு பசித்திருன்னா அந்த சோறு போடுற பசி இல்லை, கடவுள் பசியிலேயே இரு.
ம். ம்.
தூங்கிடாத, கடவுள் வரும்போது விழித்துக்கினே இரு.
ம்.
அது விழித்திரு, பசித்திரு, விழித்திரு. ஆனால் கூட்டமாக கூடுனுங்க, தனித்திரு.
ம்.
அப்போ கடவுள் வந்து உனக்கு ஆசீர்வாதம் பண்ணும்.
ம்.
ஆனால் இவனால் தனியாக இருக்குன்னா முடியல, பயம் வருது.
ம்.
ஒரு நாயான கூட படுக்க வச்சுனா தான் இவன் ராத்திரியில் படுக்கிறான்.
ம். ம். ஆமா.
ஐம்பது லட்சம் போட்டு ஊட்ட கட்டுறான்.
ம்.
இவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் கட்டிட்டான் ஊட்ட.
ம்.
ஆனால் ஒண்டியாக படுறேன்னு, ஏங்க ஒண்டியாக எப்படிங்க படுக்குது?
ம்.
ஃப்ரெண்டு இட்டு போய் படுக்க வச்சுக்கணுங்க.
ஆ.
அப்போது இவனுக்கு எங்கேயுமே தனித்து வாழ ஒரு பயம் இருக்குது.
பயம்தான்.
அப்புறம் கடவுளோடு எப்படி இருக்க முடியும்? தனித்து இருக்க முடியும்?
அதான்.
அப்போ கூட்டத்தோடவே இருந்து பழகி போச்சு இவனுக்கு. அந்த கூட்டத்தோடவே இவன் சாக போகிறான்.
அது.
காட்டானை மேலேறி கடத்தருவே போகையிலே நாட்டார் நமையறிந்து நகை புரிய பார்ப்பதென்றோ.
ம்.
நல்லா மீச கீசெல்லாம் வச்சுக்கின்னு பட்டு வேஷ்டிலாம் கட்டுக்கின்னு மார்க்கெட்டில் ஏய் டேய் என்ன மாதிரி ஆளே இல்லை, ஏட்ரா ஏட்ரா அப்படின்னா ஒரு ஆறெல்லாம் பார்த்து சிரிச்சாங்க இவனை.
ஆமா. ஆ, ஆ.
ஆனால் செத்து போயிட்டான்.
ஆ.
செத்துட்ட உடனே காட்டானை இவன் மேலே ஏறிக்கின்னு போது ஊரில் இருக்கிறவங்களாம் பார்த்து சிரிக்கிறான், என்ன துழியம் பண்ணா என்ன அக்குறம் பண்ணாயா, காட்டானை இவன் மேலே ஏறியும் போதியான்றான்.
ம்.
ஆனால் நான் இது மாதிரி சன்னியாசி மாதிரி போகிறேன், என்னை இப்போ எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க, எப்படிக்கிறான் பாரு அதில் அப்படின்னு.
ம். ஆ. ஆ.
ஆனால் நான் செத்து நான் காட்டானை மேலே நான் ஏறி போவேண்டான்றான்.
ஆ.
அதனால் சொல்கிறான், காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நமையறிந்து நகை புரிவதுண்டோ. கா நாட்டார் நமையறிந்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர பார்ப்பானே.
கண்குளிர ஆ.
காட்டானை மாறிக்கணும் என் மேலே இருக்க இந்த உலகத்தையே நான் பார்த்துன்னு வருவேன்டா, உன் மேலே காட்டானை ஏறின்னு போய் உள்ள தள்ளி போட்டுண்டா குழியில் அப்படின்ட்டான்.
ஆ. ஆ.
ஆ.
அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை அறியணும்.
ஆமா.
சும்மானா ரோட்டில் ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம்னு பேசின்னு தெரியறதுல ஆன்மீகம் வராது.
ம், ம்.
முதல்ல ஒரு குரு, நீ குருவாகிறனா நீ அனுபவிக்கணும் எல்லாத்தையும்.
ம்.
இன்பம் துன்பம் பயம் தைரியம் எல்லாத்தையும் நீ அனுபவிக்கணும். அதுக்கப்புறம்தான் அடுத்தவனு போய் உபதேசம் கொடுக்கணும். அந்த பாடத்தினுடைய விளைவுகள் என்ன என்னன்னு நீ அனுபவிக்கணும்.
ம்.
அப்போ தான் அவன் சொல்லும் போது நீ பதில் சொல்ல முடியும்.
அனுபவிக்கணும்.
எதுவும் தெரியாத புக்கு படிச்சுட்டு எங்கேயோ போய் யாருக்கிட்ட என்ன கேட்டுக்கின்னு நான் குரு ஆகிட்டேன், ப பத்தாயிரம் ஒரு உபதேசம், இருபதாயிரம் ஒரு உபதேசம் ஹோட்டலில் கொடுக்குறேன், லாட்ஜில் கொடுக்குறேன்னா அது நயா பைசாக்கு அவனும் உதவ மாட்டான், நீயும் உதவ மாட்டான், உன் வாழ்க்கையும் வீணா.
ம். ம்.
ஆன்மீகம்ன்றது மன உறுதி செய்யணும் ஒவ்வொரு காரியமும், அதுதான் ஆன்மீகம்.
ம்.
என் பேர் தனலட்சுமி. நான் ஸ்ரீலங்காவிலேருந்து வாரேன்.
ம்.
ஆனால் இந்த உடம்பும் உயிரும் வாரதுக்கு காரணம் ஐயா தான். எனக்கு வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இவ்வளோ ஆக்களை பார்க்குறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே ஐயா தான், எல்லாமே எனக்கு ஐயா தான்.
கிட்ட சார்.
எல்லாரும் ஏன் சமாதிக்கு போகிற கோயிலுக்கு போகாமன்னு கேட்டாங்க.
ம்.
ஆனால் என் முடிவை நான் மாற்றிக்கல. நான் ஐயாவை பார்த்தாகணும்னு தான் வந்தேன். ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஐயாவை பார்க்க முடியல. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை கிடச்சிச்சு, நான் பார்க்க வந்திருக்கேன். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை விடாமல் வந்துட்டேன். திரும்ப வர எல்லாருடைய ஆசையும் எனக்கு வேணும், திரும்ப ஒரு ஒரு முறை வர்றதுக்கு. ஆனால் வரக்குள்ள கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஐயாவை நினச்சிக்கிட்டே ஏர்போர்ட்டில் இறங்கக்குள்ளேயும் ஐயாவை நினச்சிக்கிட்டே தான் வந்தேன். வரக்குள்ள பயமாக இருந்துச்சு, ஐயாவே கொண்டு வந்து விட்டுட்டாரு. நன்றி, ஆத்மா வணக்கம் ஐயா.
Okay sir.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞானமுகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞானமுகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.
போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.